இவங்க புரோக்கர் வேலைக்கு நான் மாப்பிள்ளையை பிடிச்சி கொடுக்குறாரு, மாப்பிள்ளையை குடின்றாங்க, அதுன்னு சொல்கிறாங்க, எத்தனையோ கதைக்கிறாங்க. நான் இதுக்குள்ளே வந்து புரோக்கர் வேலையை பார்த்துட்டு மக்களை நான் என்ன செய்கிறது? அதுக்காக வந்து புரோக்கர் வேலையே வேண்டாம். ஒரு வெட்டு ஆறுடா போய் ஃபோன் அடிக்கிறாங்க. ஒரு பெட் ஆடா, இது புது நம்பராக கிடக்குடா, என்னடா இது? ஹலோ தம்பி, வடிவா புலங்க இல்லையா? சொல்லப்பு. ஆ, நானும் தம்பி, நான் புரோக்கர் கந்தசாமி இல்லையா பூ தம்பி? இப்போ ஓ கருத்து கந்தசாமி தம்பி. இப்போ நான் நீ யாரப்பு? போனை மாறி எடுத்து போட்டா உனக்கு. என்ற பேர் கந்தசாமி தான்டாப்பா. புரோக்கர் தொழில் அம்பு விட்டுட்டேன் அப்போ இதெல்லாம் தேவையில்லை தம்பி. வீட்டுக்காரர் வந்து என்னோட அடிபடுதுகள். ஓ முன்னம் செய்து நான் தான் இப்போ செய்கிறேன் இல்லையடா அப்பு.
Oh my god.
செய்யுங்க. எத்தனை நாலஞ்சு பேர் இருக்கணுமோ? அடே தம்பி, வெத்திலே போடுவோம்னு வந்தாடாப்பா, நீ அடிக்கிறாடாப்பா. நான் புரோக்கர் வேலை செய்கிறேன் இல்லை தம்பி, வெறும் கருத்து கந்தசாமி தான். நீ போன வையப்பு, அது பாப்போம் பாப்போம். வை தம்பி, போன வையப்பா. என்னடா இது, புரோக்கர் வேலையும் செய்யாமல் விடுவோம்னு பார்த்தா அவங்கள யாரும் வந்து அஞ்சாறு பேர் இருக்கான் புரோக்கர் வேலையில ஒரு பெத்தில் போட விடுறாங்களே. என்னடா இது? கணபதி ஏன் காணையில் அவனுக்கு முறுக்க அடிக்கத்தானே ஏதோ ஏசி கொண்டு வரணும்னு சொன்னான். அவனும் அது இந்த இப்போ நேரம் மழையும் பெய்யுது, அதுக்குள்ளே ஏசி கொண்டு வரணுமா? புள்ளியல் படுக்க இல்லாத, மனுஷன் மேல் படுக்க இல்லாத. அவர் அதுக்கு வேறு லெவலில் தெரிகிறார். காலையில் அவருக்கு முறுக்கா போன் போடத்தான் வேணும். மாறி மாறி எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க புரோக்கர் தொழில் பார்க்குறதுக்கு. புரோக்கர் வேலை விட்டு புரோக்கர் வேலையை பார்த்து நான் புறா வேந்தேன் என்ற விட்டு எல்லாம் வந்து நிற்கவும் உங்கள் போய் எங்களை சொல்ல மேலாத ஒன்றும் செய்யலாங்கிறாங்க. வாரன் உமனுக்கு ஒருக்கா போன் அடிக்கத்தான் வேணும். ஒருக்கா என்ன செய்வேன்னு பார்ப்போம், ஒருக்கா பார்த்துண்டு வா. கூப்பிட்ட மாதிரி கிடந்துடாப்பா. ஐயோ, இந்த புரோக்கர் தொழிலுக்கு நான் போடுற வாழ்றாப்பா. புரோக்கர் கந்தசாமி புரோக்கர் கந்தசாமி ஒன்று நிற்கிறாங்களே, எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாம கூட. ம் ஒரு வெத்திலேயே போட்டு ஃப்ரீயாக இருப்போம்னு பார்த்தால் அதுக்கும் விடுறாங்கள் இல்லை. அவன் ஒருத்தன் புரோக்கர் கந்தசாமி என்றான், இவன் ஒரு இது யார் அடிக்கிறான்? சைலண்டில் விட்டாலும் கூட அப்பா வைப்ரேஷனையும் ஓஃப் பண்ணி வச்சா தான் போன் அடிக்கிறது தெரியாது. ஆடு கணபதி அடிக்கிறான். ஓ இனி அடிச்சு போட்டு இந்த நெல்லியடி கடை முழுக்க இன்றைக்கு ஏறிறாங்க வேண்டியதான்.
Oh my god.
அடிப்போம், பார்ப்போம் பார்ப்போம். ஹலோ, என்னடாப்பா ஏசி ஏசி எடுக்க போறீங்க இல்லையோ? அப்ப பின்ன என்னடா கோல் அடிச்சிருக்க? நான் உனக்கு அடிப்போம்னு பார்த்தா நீ அடிச்சிருக்க. என்னடா இது பெரிய அதிசயமா கிடக்குறாப்பா. என்னது சொல்லு விஷயத்தை.
ஆ உங்களோட வீட்டு பக்கத்து ஆண்டிக்கோ. எடே ஓடே குறுக்கால போவான இப்போ தாண்டா ஒருத்தன் எடுத்தாண்டாப்பா புரோக்கர் கந்தசாமி என்று கேட்டான். நான் வேலை விட்டு முளை நாளாச்சுடா. பேந்தேன்டா நீ என்ன இருக்க கோத்து விடுற அண்டின்ற பொட்டேக்கோ. அடே அண்டின்ற பொட்டேக்கடா ஏன்டா பேந்து திருப்பி என்னடா பேந்தும் என்ன இந்த வேலையை பார்க்குறீங்க
Oh my god.
Ganapathi? சரி சரி சரிகடாப்பா சரிகடாப்பா, நான் உனக்காக பார்க்குறேன். கணபதி, இந்த கருத்து கந்தசாமி கெட்டப்ப மாற்றி கருத்து கல்யாண கந்தசாமியா மாறுறேன்டா. ஒன்றுக்கும் யோசிக்காத. உனக்கு என்ன நல்ல மாப்பிள்ளையோ, என்ன மாப்பிள்ளை போகணுமுடா? ஆ சரிகடா வாரண்டா. இல்லை ரெண்டு மூணு பேர் தந்தா நான் கொண்டே வேண்டி கொண்டே வச்சுட்டேன்டாப்பா. நெழுவ இந்த இதுக்குள்ளே கொண்டே கொடுத்து பிரச்சனையில அதுகளும் இதுகளும்டாப்பா. நான் அதால் விட்டுட்டேன். சரி உனக்காக போய் அந்த கொப்பி ஒருக்கா தட்டி பார்க்குறேன். நல்ல இருக்கணும் போல கிடக்கு. என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணுமுடா உனக்கு? அப்படியே ஓ என்ன மாதிரி தாமரை பூ மாதிரியோ? தாமரை பூ மாதிரி நான் உனக்கு மாப்பிள்ளை வச்சுக்கிறேன். ஆண்டின்ற வீட இவ்வளோ தூரமோ கிட்டவோ ஒரே வேலையே. அப்போ பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல தாமரை மாதிரி மாப்பிள்ளை தான் நான் உனக்கு பார்த்து வச்சிருக்கிறேன். பார்க்குறேன் உங்க போய் நீல் வார், நான் போய் கொப்பியெல்லாம் பார்த்து போட்டு உனக்கு நான் இப்போ எடுக்கிறேன்னா. சரிங்கடா சரிங்கடா, ஓகேடா ஓகே ஓகே. ம் இந்த கந்தசாமியை இந்த திருப்பியும் புரோக்கர் வேலைக்கு இவன் கூப்பிடுறான்டாப்பா. என்னடா இது, என்ன செய்யறது? சிநேகன் ஆயிட்டான். பார்க்கத்தான் வேணும். கந்தசாமி நீ கெட்ட பேய மாத்திரா வெளிக்கிறா நீ பார்க்குறேன்டா. என்ன மாப்பிள்ளை கேட்டவன்? தாமரைப்பூ மாதிரி மாப்பிள்ளைய கேட்டவன். பார்க்குறோம் பார்க்குறோம். ம் பழைய கொப்பி எல்லாத்தையும் பிரட்டி போட்டு புதுசாக வந்த கொப்பி எல்லாத்தையும் பிரட்டி போட்டு எடுக்கிறேன் நல்ல தாமரைப்பூ மாப்பிள்ளை. ம் கணபதிக்கு ஒரு ஃபோன் உண்டு பாப்போம். நல்ல மாப்பிள்ளை உண்டு வந்திருக்கு அமுட்டு இருக்கு. போட்ட சைக்கிளே ஒரு ஃபோன் உனக்கு அடிச்சு போட்டு படிக்கிறோமா? இவன் போகிற எத்தனை மணிக்கு எடுக்கிறானோ தெரியாது. நெத்தியில சுருண்ட முடி பழையபடி கருத்து கந்தசாமி புரோக்கர் கந்தசாமியா மாறிட்டான். கெட்ட போய் மாத்திட்டான்டா. ஓ ஹலோ, என்னடா அப்பா ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு போல நேரமே? நீ எப்போ பார்த்தாலும் வேலை வேலை அது இதுன்னு சொல்லிக்கணும். ஏய் நீ நல்ல மாப்பிள்ளை கட்டணி இல்லை, தாமரை பூ மாதிரி இருக்கணுமெண்டு. தாமரை பூ தான்டா நல்ல மாப்பிள்ளை. உன்னை நீ நாளைக்கு வந்தியண்டால் கூட்டி கொண்டு போய் நான் காட்டுற இடத்துல போய் இருந்தியன்னு சொன்னால் அங்கெல்லாம் பார்த்தெல்லாம் பேசி முடிஞ்சிடும். அவைக்கெல்லாம் விருப்பம். ஓ அது எல்லாத்தையும் மிச்சத்தை நீ பேசன். புரோக்கர் கமிஷனும் இஞ்சால தட்டணும்.
நீ கூட அண்டிட்டேன்னு சொல்லி போட்டு எனக்கு ஒரு கொஞ்சத்தை தட்டுறேன். ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்தை தட்டுறேன். ஓ, உங்களை நாளைக்கு பிறகு இந்த தொழிலை தொடங்கி இருக்கிற உனக்காக கெட்டப்பே மாற்றிட்டேன் நான். ஓ ஓ ஓ சரி சரி, நீ என்ன செய்கிறான்டா? நான் அங்கெல்லாம் கதைச்சு விட்டு கிடக்கு. கல்யாணத்தை முடிச்சு போட்டு நீ எனக்கு பேருந்து கோலை பண்ணன்டா. கணபதி, நீ கேட்ட மாதிரி அழகான தாமரை பூவிலேடா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குறேன், எப்படி இருக்குமென்று பாடுறான். ஓ, அதுக்கு பிறகு எனக்கு இடன்டா. சரிடா, ஓகேடா, ஓகே ஓகே. அவன் வைக்கிறேன். அண்டியை தான் பத்திரமா பாருடாப்பா, நல்ல பக்கத்துல பக்கத்துல இருக்கிறீங்களடாப்பா, கவனமாடாப்பா. இல்லை இல்லை, நான் அதுக்கு சொல்ல இல்லைடாப்பா. தாமரைப்பூ மாப்பிள்ளையே யாருக்கு தாண்டா பிடிக்காது. ஓ ஓ ஓ ஓ ஓ சரி சரிங்கடா, ஓகேடா ஓகே. கணபதியும் ஆண்டியும் எப்போ வெளியில சண்டை நடக்குதோ தெரியாது. உன் நல்ல மாப்பிள்ளை தான் நான் பார்த்துருக்கேன், கொண்டாலும் பார்ப்பேன். உனக்காக நான் இந்த கெட்டப்பே மாற்றி என்ன நடக்க போதோ தெரியா, இனி எவ்வளோ எவ்வளோ பேர் அடிக்க போகிறாங்களோ தெரியாது. இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வைப்ரேஷன்லாம் அதுவும் கூட மாட்டேன், ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன். இல்லாட்டி ஒரு நெல்லி அடிக்கும் ஒருக்கா போகணும், வாரணும் ஒருக்கா போய் மோட்டர் சைக்கிள் துறப்பி எடுத்துக்கொண்டு போட்டு வருவோம். ஆட, இது என்னடா இது குளிப்பமெண்டு அதுக்குள்ள போய் இப்போ மோட்டரை போடுவோம்னு பார்த்தால் அதுக்குள்ள அந்த வைப்ரேஷன்லேயும் விடக்கூடாதுன்னு இருந்தா என்ன செய்கிறது? விடுவோம், அப்பனே எடுப்போம். அப்பா என்ன வெயில் என்ன மழை பெய்தபடியாக கொஞ்சம் ம- மப்பும் குறைஞ்சுது. அட இவன் என்று அடுக்கிறான்? எல்லாம் தானே கல்யாணம் எல்லாம் பேசி தாமரைப்பூ மாப்பிள்ளையும் வேண்டி கொடுத்தாச்சு. புறவு பேருந்து என்ன வேண்ட போறான்? நீ ஏசி வேண்ட போறானோ? அதுக்கு ஒரு சரி இல்லையா அவனுக்கு என்ன நடந்தது? இங்கே பேரும் போன தலைவிழா வச்சு பார்க்குறேன் நான். எல்லாம் என்ன செய்கிறேன்னு தெரியாம கிடக்குது. எடுப்போம் பேருந்து கட்டா போச்சு. என்ன மிஸ் கால் விட்டு விளையாடுறானோ? ஓடு குளிப்பம் குளிப்பம் கொண்டாலும் விட்றானோ இல்லையடாப்பா. சி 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 இந்த புரோக்கர் தொழில் ஒரு எளிய தொழிலப்பா. நான் என்ன செய்கிற நல்ல தொழில் ஒன்று செய்தால் அதுக்கும் ஜனங்களும் சண்டைக்கும் பெறுதுன்னு நான் போட்டுட்டு இருந்தா இவனுக்கு கொண்டு கொடுத்தேன்.
Oh my god.
ஆ கணவர் என்னடா இப்போ மிஸ் கால் விட்டுருக்குற? ஏன்டா என்னதடா சொல்ற?
Oh my god.
அட இப்போ தாண்டாப்பா நான் அஞ்சால வந்துடாப்பா, அதில் ஒரு செத்த விடண்டு போயிட்டு முடிச்சுட்டு வந்தனான்டாப்பா. நீ அதுக்குள்ள கோல் பண்ணுற கல்யாணம் எல்லாம் நல்ல விஷயமா முடிஞ்சது தானே? பேந்து என்னடாப்பா, தாமரப்பு மாப்பிள்ளை தானடாப்பா உனக்கு, பேந்து என்ன என்ன சொல்றேடா?
அவன் என்ன குடிச்சிட்டு வாரானோடா? அடே கணபதி, என்ன நல்லா குடிக்கிறானே. அடே கணபதி, நீ என்னடா தாமரை பூவண்டா தண்ணியில தானடாப்பா மிதக்குமடாப்பா. இந்த அர்த்தம் புழங்காம உனக்கு உனக்கு கல்யாணத்தை நான் செய்து வச்சேன்டாப்பா. ஓ என்ன நடுவலுமோ அப்படியே? அப்போ நான் நினைச்சேன், தாமரை பூ தண்ணிக்கு தானேடா நிற்கிறது, அப்போ அது தண்ணி தான் நனைஞ்சு நிற்கும். இதெல்லாம் கணக்குடா, இதெல்லாம் இப்போ எல்லாம் சின்ன விஷயம்டாப்பா. நான் குடிப்பேன் மட்டும் வலிக்கிட்டேன். என்ன ஆன்டிக்கு உனக்கும் சண்டையே? அப்படியே ஆன்டிக்கு சொல்கிறா, நீங்கள் தானே கேட்டுனுங்க தாமரைப்பூ மாப்பிள்ளை வேணுமெண்டு, அதுதான் தாமரை நடுவலும் தண்ணிக்கே நனைஞ்சு நனைஞ்சு கொண்டு இருக்குது போல இருக்கு. அதெல்லாம் பெருசு படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு. ஓ நான் குளிக்க போறேன்டாப்பா. ஓ இப்போ நீ உண்ட இதால் நான் எத்தனை பேருக்கு இப்போ புரோக்கர் வேலை பார்த்து எல்லாம் நல்ல மாதிரி இருக்கேன்ட. என்னடாப்பா நீ உண்ட இது உங்களுக்கு தாமரை பூ வேணும், தண்ணியில் நினையக்கூடாண்டா. என்னடா ஆயிரும், தாமரை பூண்டா தண்ணியில் தான் நினையும். ஓ நீ பார்க்க இல்லையா குளங்கள் வழியா தாமரை பூ என்னத்துக்கு நிற்கிறது? தண்ணி தான் நிற்கிறது. அதே மாதிரி அந்த மாப்பிள்ளையும் தாமரை மாப்பிள்ளை நடுவலும் தண்ணியிலான்னு நிற்கிறேன். ஓ சமாளிக்கடாப்பா சமாளி. ஓ ஓ சமாளி சமாளி. சரிங்கடாப்பா, நான் குளிக்க போகிறேன்டாப்பா, இன்னும் உடுப்போல் மாற்ற இல்லைடாப்பா. ம் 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 சரிங்கடா சரிங்கடா. தாமரைப்பூ வேணுமா? தாமரைப்பூ எங்கே நிற்கிறது? தண்ணிக்கு தானே நிற்கிறது. அதுதான் அவன் தாமரைப்பூ மாப்பிள்ளை கட்டினான். தாமரைப்பூ மாப்பிள்ளை தண்ணிக்கு தான் நனைஞ்சபடியே நிற்கிறார் போல கிடக்குது. இதுதான் போண்டாம் போண்டாம்னு சொன்னான். இந்த கணபதி வண்டி என்ன பாட தெரியாது. மக்களே, நல்ல தாமரைப்பூ மாப்பிள்ளை தான் பார்த்து கொடுத்து நான், அது தண்ணியில் நிற்கிதான். என்ன செய்யறது இதுக்கு? தாமரைப்பூ ஒன்றா தண்ணியிலான்னு நிற்கும். எனக்கு தெரியாது. சரி சரி, பாய்.